ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 4 அத்தியாயம் 5. இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 31. நாதே விதுக ஸ்வார்த்தகதிம் ஹி விஷ்ணும் துராச்சயா யே பகிரர்த்தமானின அந்தாயதாந்தைருபநீயமானாஸ் தே அபி சதந்திரியாமுருதாம் நிபத்தா. ஒன் பை ஒன் மீனிங். ந இல்லை, தே அவர்கள், விது அறிவார்கள், ஸ்வர்த்தகதிம் வாழ்வின் இறுதி லட்சியம் அல்லது தங்களது சொந்த நலன், ஹி கட்டாயம், விஷ்ணும் பகவான் விஷ்ணுவும் அவரது உலகும், துராச்சயா இந்த ஜட உலகை அனுபவிக்கும் பேராசை கொண்டு, ஏ யார், பகி புற புலன் பொருட்கள், அர்த்தமானின பெரிதாக மதித்து, அந்தா குருடர்கள், யதா எவ்வாறு, அந்தை வேறு குருடர்களால், உபநீயமானா வழிகாட்டப்படுகிறார்களோ, தே அவர்கள், அபி என்றாலும், ஈஷதந்திரியாம் ஜட இயற்கையின் நியதிகளான கயிறுகளால், உரு மிகவும் வலிமையுடைய, தாம்னி நூல்கள், பத்தா பிணைக்கப்படுகின்றனர். டிரான்ஸ்லேஷன். பௌதீக வாழ்வை அனுபவிக்க வேண்டும் என்ற உணர்வில் உறுதியாக சிக்கிக் கொண்டிருப்பவர்களும் புற புலன் பொருட்களில் பற்று கொண்டுள்ள அவர்களைப் போன்ற ஒரு குருடனை தங்களது தலைவனாக அல்லது குருவாக ஏற்றுக்கொண்டுள்ளவர்களுமான மனிதர்களால் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் சென்று பகவான் விஷ்ணுவின் சேவையில் ஈடுபடுவதுதான் வாழ்வின் லட்சியம் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு குருடனால் வழிகாட்டப்படும் மற்ற குருடர்கள் சரியான வழியை விட்டு விலகிச் சென்று ஒரு சாக்கடையில் விழுவது போல, பௌதீக பற்றுடைய ஒருவனால் வழிகாட்டப்படும் பௌதீக பற்றுடைய மற்றவர்கள் பலன் கருதும் செயல்கள் எனும் மிகவும் உறுதியான கயிறுகளால் பிணைக்கப்படுகின்றனர். இவ்வாறாக அவர்கள் மூவகை துன்பங்களை அனுபவித்து கொண்டு பௌதீக வாழ்வை தொடர்ந்து நடத்தி கொண்டே போகின்றனர்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.